வணக்கம். டிஎன்பிஎஸ்சி டிஎன் டெட்டுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லான டாபிக்குங்க. என்னென்னா, நூலின் அடைமொழி பெயர்கள் அப்படிங்கிறத ஒரு டாப்பிக்லேருந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து மொத்தம் ரெண்டு கொஷின்ஸ் கண்டிப்பாக வரும். வாங்க நம்ம வந்து பார்க்கலாம். ஒற்றுமை காப்பியம் என அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். உத்திரவேதம் என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். வழிநூல் என அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணம். நெடுந்தொகை என அழைக்கப்படும் நூல் அகநானூறு. முதுமொழி என அழைக்கப்படும் நூல்
பழமொழி 400.
திருத்தொண்டர் புராணம் என அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படும் நூல் இலக்கண விளக்கம். வஞ்சி நெடும்பாட்டு என அழைக்கப்படும் நூல் பட்டினப்பாலை. இதில் நெடும்பாட்டுங்கிறது அகநானூறை குறிக்குங்க. கற்றறிந்தோர் ஏத்தும் கலி என அழைக்கப்படும் நூல் கலித்தொகை. தமிழரின் வரலாற்று களஞ்சியம் என அழைக்கப்படும் நூல் புறநானூறு. பானாறு என அழைக்கப்படும் நூல் பெரும்பாணாற்றுப்படை. கூத்தராற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் மலைபடுகடாம். நெஞ்சாற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் முல்லைப்பாட்டு. பெருங்குறிச்சி காப்பியப்பாட்டு என அழைக்கப்படும் நூல் குறிஞ்சிப்பாட்டு. நறுந்தொகை என அழைக்கப்படும் நூல் வெற்றி வேற்கை. உழத்திப்பாட்டு என அழைக்கப்படும் நூல் முக்கூடற் பள்ளு. வாக்குண்டு என அழைக்கப்படும் நூல் மூதுரை. அகவற்காப்பியம் என அழைக்கப்படும் நூல் பெருங்கதை. இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம், மணிமேகலை. அறவுரை கோகை என அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி. வேளாண் வேதம் என அழைக்கப்படும் நூல் நாலடியார். திருக்குறளின் விளக்கம் என அழைக்கப்படும் நூல் நாலடியார். கட்டுவடம் என அழைக்கப்படும் நூல் நான்மணிக்கடிகை. கூடற்தமிழ் என அழைக்கப்படும் நூல் மதுரை காஞ்சி. புலவராற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் திருமுருகாற்றுப்படை. புலவராற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் திருமுருகாற்றுப்படை. திருக்குறளின் முன்னோடி என அழைக்கப்படும் நூல் புறநானூறு. கீழ்கண்டவற்றில் பௌத்த காப்பியங்கள் எவை? மணிமேகலை, குண்டலகேசி. தமிழர் வேதம் என அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். சின்னூல் என அழைக்கப்படும் நூல் நேமிநாதம்.
எண்தொகை என அழைக்கப்படும் நூல் எட்டுத்தொகை. தூதின் வழிகாட்டி என போற்றப்படும் நூல் நற்றிணை. நல்ல எனும் அடைமொழி பெற்ற நூல் குறுந்தொகை. இரும்பு கடலை என அழைக்கப்படும் நூல் பதிற்றுப்பத்து. தமிழரின் முதல் இசைப்பாடல் என அழைக்கப்படும் நூல் பரிபாடல்.
நெடும்பாட்டு என அழைக்கப்படும் நூல் அகநானூறு. தமிழர் களஞ்சியம் என அழைக்கப்படும் நூல் புறநானூறு. சமுதாய பாட்டு என அழைக்கப்படும் நூல் பெரும்பாணாற்றுப்படை. பாலைப்பாட்டு என அழைக்கப்படும் நூல் பட்டினப்பாலை. பத்துப்பாட்டின் இலக்கிய கருவூலம் என அழைக்கப்படும் நூல் நெடுநெல்வாடை. தமிழ் மூவாயிரம் என அழைக்கப்படும் நூல் திருமந்திரம். காஞ்சிப்பாட்டு என அழைக்கப்படும் நூல் மதுரை காஞ்சி. தூண்டு என அழைக்கப்படும் நூல் நான்மணிக்கடிகை. பரணி நூலின் தோற்றுவாய் என அழைக்கப்படும் நூல் களவழி 40. பசுபோற்றும் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் மணிமேகலை.
தமிழ் மாதின் இனிய உயர்நிலை என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். உலக வசனம் என அழைக்கப்படும் நூல் பழமொழி 400. குட்டி திருக்குறள் என அழைக்கப்படும் நூல் ஏலாதி. குட்டி திருவாசகம் என அழைக்கப்படும் நூல் திருக்கருவை பதிற்றுப்பத்தந்தாதி. தமிழ்மொழியின் உபநிடதம் தாயுமானவர் பாடல்கள்.
தேசிய காப்பியம் என அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். முத்தமிழ் காப்பியம் என அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம். முதல் சமய காப்பியம் எது? மணிமேகலை. முக்தி நூல் என அழைக்கப்படும் நூல் எது? சீவக சிந்தாமணி. மணநூல் என அழைக்கப்படும் நூல் எது? சீவக சிந்தாமணி. ஆத்திச்சூடியின் முன்னோடி நூல் எது? முதுமொழி காஞ்சி. இயற்கை ஓவியம் என அழைக்கப்படும் நூல் பத்துப்பாட்டு. இயற்கை இன்பக்களம் என அழைக்கப்படும் நூல் கலித்தொகை. இயற்கை வாழ்விலம் என அழைக்கப்படும் நூல் திருக்குறள். இயற்கை இன்ப வாழ்வு நிலையங்கள் என அழைக்கப்படும் நூல் சிலப்பதிகாரம், மணிமேகலை. இயற்கை அன்பு என அழைக்கப்படும் நூல் பெரிய புராணம். இயற்கை பரிணாமம் என அழைக்கப்படும் நூல் கம்பராமாயணம். தமிழ் வேதம் என அழைக்கப்படும் நூல் நாலாயிர திவ்ய பிரபந்தம். குட்டி தொல்காப்பியம் என அழைக்கப்படும் நூல் தொன்னூல் விளக்கம்.